வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் ஐம்பத்தி ஒன்று. தூர்ந்தொழுகிக் கண்ணும் துணைகள் துணைகளே சார்ந்தொழுகிக் கண்ணும் சலவர் சலவரே இருந்தக்கல் இன்னா கயவர் இவர் மூவர் தேர்ந்தக்கால் தோன்றும் பொருள். விளக்கம்: உரியவராக இல்லாமல் போனாலும் வறுமையில் உதவி செய்பவர் உறவினராக கருதப்படுவார். சூழ்நிலை கருதி நாம் சொல்லும் கருத்தை ஏற்றாலும் பகைவர் பகைவரே ஆவார். பிறர் துன்புறுத்தும் கயவர்கள் பாதையில் பிளந்து கிடக்கும் கல்லுக்கு ஒப்பாவார்கள். கூடா நட்பு கேடாய் முடியும் என்று பழமொழி உண்டு. வாழ்வின் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் நட்பு பெரும் பங்காற்றுகிறது. அப்படி இருக்க நட்பை தேர்ந்தெடுப்பதில் சற்றே எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியமாகும் அல்லவா? கல்லூரி செல்லும் தங்களின் மகன் சில நாட்களாகவே காலையில் தாமதமாக எழுவதும் கல்லூரி பேருந்தை தவறவிடுவதையும் அவன் தாய் தந்தை கவனித்தார்கள். இரவில் தாமதமாக உறங்க செல்வதே இதற்கு காரணம் என்பது அவர்களுக்கு நன்றாகவே புரிந்தது. ஒரு குழுவாக சேர்ந்து இரவு வெகுநேரம் கணினியில் விளையாடுவதை புதிய வழக்கமாக தங்கள் மகன் கொண்டிருப்பதைக் கண்டு அவர்களுக்கு கவலை மேலிட்டது. எடுத்துச் சொல்லும் போதெல்லாம் சரி சரி என்று தலையசைத்தாலும் அதே பழக்கம் தொடர்ந்தது. கல்லூரி இறுதி ஆண்டில் கல்லூரி மூலம் கிடைத்த வேலைவாய்ப்பு தேர்வில் பலருக்கும் வேலை கிடைத்தது. சொல்லப்போனால் இவனோடு விளையாடிய நண்பர்கள் சிலருக்கு கூட நல்ல வேலை கிடைத்தது. ஆனால் இவர்கள் மகனுக்கு வேலை கிடைக்கவில்லை. கல்லூரி இறுதி ஆண்டில் சரியான மதிப்பெண்ணும் பெறவில்லை. கல்லூரி முடிந்ததும் மேற்கொண்டும் படிக்காமல் வேலையும் தேடாமல் பகலில் கிடைக்கும் நண்பர்களுடன் பகல் விளையாடுவதும் இரவு வேலை முடித்து வரும் நண்பருடன் இரவில் விளையாடுவது என்று காலத்தை கழித்து வந்தார். தங்கள் மகனை இதிலிருந்து மீட்டு கொண்டு வர அவன் தாயும் தந்தையும் ஒரு திட்டமிட்டனர். அதன்படி வலைதள சேவை இல்லாத ஒரு மலைப்பகுதிக்கு பத்து நாட்கள் சுற்றுலா செல்ல முடிவு செய்தனர். புறப்படும் நாளன்று அவன் தந்தை ஏதோ நினைவு வந்தவராக இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றவர் ஐந்து நிமிடம் கழித்து வெளியே வந்தார். அலைபேசியில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்த அவர் மகன் இதை கவனிக்கவில்லை. சுற்றுலா சென்ற இடத்தில் முடிந்த அளவு மகனுடன் நேரத்தை செலவிட்டார். தன் கல்லூரி வாழ்க்கை பற்றியும் தான் அதிகம் படிக்கவில்லை, ஆனால் தன் முயற்சி மற்றும் திறமையால் இன்று இந்த நிலையில் இருப்பதையும் தன் மகனுக்கு மெல்ல புரிய வைத்தார். மீண்டும் வீடு திரும்பிய போது அவன் அறை அவன் கணினி அருகே துண்டு துண்டாய் காகிதமும் அவன் கணினியின் பாகங்கள் பழுதடைந்த நிலையிலும் இருந்தது. எலியின் வேலையாக இருக்கும் என்று அவன் தாயும் தந்தையும் பேசிக்கொண்டார்கள். லேசாக தங்களுக்குள் சிரித்தும் கொண்டார்கள். மகனிடம் கவலைப்படாதே, சரி செய்துவிடலாம் என்றார். ஆனால் இப்போதுதான் சுற்றுலா சென்று நிறைய செலவு செய்துவிட்டேன், சற்று நாள் பொறுத்திரு என்றார். அவனும் சரிப்பா என்று சொல்லிவிட்டான். இரண்டு மூணு நாட்கள் கழித்து என் நண்பனின் அலுவலகத்தில் ஒரு வேலை இருக்கிறது, உதவியாக போய் சில நாட்கள் இருக்க முடியுமா என்று கேட்டார். அங்கு சென்ற போது இவரின் நண்பன், இந்த வேலைக்கு மேலும் சில தகுதிகள் இருந்தால் நல்லது, முடிந்தால் மாலை நேர வகுப்பில் சேர்ந்து படி என்றார். இவனுக்கும் அதுவே சரி என்று தோன்ற வேலை படிப்பு என்று நேரம் போனதே தெரியவில்லை.
வாழ்வில் தவறுவது தவிர்க்க இயலாத ஒன்றுதான். ஆனால் அதை சரி செய்ய முயற்சி செய்வதும் நம் பொறுப்பே அல்லவா? இச்செய்யுள் சார்ந்து சிறிய கவிதை. கரம் பிடித்து அழைத்துச் செல்வது நட்பே ஆனாலும் விழிப்புடன் இருப்பது நம் கடமை. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.